வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்கும். ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகுகேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதுனால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்க இல்லாமல் இந்த மூன்றாம் உலகப் போர், நாலாம் உலகப் போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடமானது ஒரு சாதகமான வருடமாகவே இருக்கும். காரணம், ஏறக்குறைய எல்லா கிரகங்களோட அமைப்பும் ராசியின் அடிப்படையில் ஒரு சாதகமான நிலைகளை தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் புது பொலிவுடன் பார்க்க முடியும்.
அவங்க அவங்களுடைய நிலைகள்லேருந்து ஒரு மாற்றத்தை கண்கூடாக பார்க்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். அது உங்களாலேயே ரியலைஸ் பண்ண முடியும். அது வந்து ஒரு நல்ல விதத்தில் பார்க்க முடியும், ஒரு பாசிட்டிவான அமைப்புகளில் பார்க்க முடியும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறது ஏற்படும், டெவலப்மெண்ட் கிடைக்கும், தொழில் விருத்தி, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கலாம். படிக்கிறவங்களுக்கு நல்ல படிப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். படிப்புலேயே ஒரு அப்கிரேடேஷன் போன்ற அமைப்புகளை பார்க்க முடியும். போட்டி பந்தயங்களில் வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையிலிருந்து வந்த சிக்கல்கள், பிரச்சனைகள், மன வருத்தங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே அகலும். குடும்பத்துக்குள்ள வளர்ச்சி அப்படிங்கிறதை காட்டிலும் ஒரு சுமூகமான அமைப்புகளை பார்க்க முடியும். சிலர்லாம் குடும்பத்துக்குள்ளே என்னதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் மனசில் நிம்மதியே இருக்க மாட்டேங்குதுன்னு புலம்புவாங்க. அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வருடத்துலேருந்து மாற ஆரம்பிக்கும். குடும்பத்துக்குள்ளே ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறது, இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது அவங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ அவங்கவுங்களும் அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கேற்ப ஒரு சில விஷயங்களை முன்னேறி போவதை பார்க்க முடியும். ஸோ அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள் காரியங்களை தான் அதிக மும்முரமாக அவங்க இருப்பாங்க. அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுடைய மனசில் போய்கிட்டே இருக்கும். அது சார்ந்த காரியங்களை அவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை அவங்களுடைய செயல்திறனை வெளிக்காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அவங்களுக்கு அமையும். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை மற்ற விஷயங்கள் காரியங்களில் அவங்களுக்கு பெருசாக ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்காது. அதை எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அது இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு இவங்க டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு என்ன காரியம், என்ன விஷயங்கள், என்ன தேவை, என்ன தேவையில்லை, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் அதிக யோசனைகள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி ரிஷபராசிக்காரங்க அவங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டை முழுவதுமாக பார்க்க முடியும். ஒரு பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் மாதிரி எல்லா விஷயங்களும் பக்காவாக செயல்பட்டுட்டு வரக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலம் பெற்றவங்களாக இருப்பாங்க. மனசில் நல்ல சிந்தனைகள் அப்படிங்கிறது இருக்கும். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா, நம்மளால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அவங்க இருப்பாங்க. என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை சமாளித்து நிம்மதியாக இருக்க முடியும். நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு காலம் இருக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான நிலைகளில் அவங்க யோசிக்க செய்வாங்க. மனோபலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கும். அதே போல் உடல் வலிமையும் அவங்களுக்கு அதிகரிக்கும். இந்த உடல்நல பிரச்சனைகள், உடல்நல சங்கடங்கள் இதெல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நோய் நொடிகள் அப்படிங்கிறதெல்லாம் குறையவே ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி மனபலம் மட்டும் அல்லாமல் உடல் பலத்தையும் சேர்த்து பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. பொருளாதார நிலைகளில் நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த காசு பண விஷயங்களில் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜென்ரலாகவே ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த ரிஷபராசிக்குன்னு கூட பிறந்தது இந்த காசு பண பிரச்சனைகளை சொல்லலாம். காசு பணம் அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஜென்ரலாகவே ஏதாவது ஒரு தொந்தரவுகளை அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இந்த வருடத்தினுடைய அமைப்பு உங்களுடைய பொருளாதார நிலைகள் ஒரு நல்ல வளர்ச்சியும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. சேமிப்புகள் உயர்வதை பார்க்கலாம். வீண் செலவுகள் விரயங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆகாத விஷயங்கள் காரியங்கள் வந்து விலகியே இருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பொருளாதாரம் மேம்படுவதை பார்க்க முடியும். சிலருக்கெல்லாம் சம்பள உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கெல்லாம் எப்போவோ செய்து முடித்த காரியங்களுக்கான ரிவார்டாக இப்போ ஒரு சில பொருளாதார வரவுகளை பார்க்க முடியும். அதே போல் இனிமேல் வரவே வராது அப்படின்னு நினச்ச சில தொகைகள், கடன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்கள் கைக்கு வந்து சேர்ந்து ஒரு தொகை உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா உருவாகலாம். இந்த மாதிரி திடீர் பண வரவுகள் போன்ற அமைப்புகள்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது இந்த வருடம் உங்களுக்கு சாதகமான அமைப்பையை கொடுக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகள் இருக்கும். கடன் கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி இப்போதைக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு சாதகமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த லோன் போட்டு படிப்பு, வீடு, வாகனம் போன்ற விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். பட் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருந்தாலும் இப்போதைய நிலையில் இந்த வீடு, வாகனம், இந்த சொத்து சுகங்கள் வகையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மந்த நிலை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். எண்ணங்கள் இருக்கும், பட் அந்த அளவுக்கு காரிய ரீதியான அனுகூலங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அதில் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது செயல்படலாம், ஆனால் நிதானித்து பொறுமையாக செயல்படுங்க. அவசரப்படாதீங்க, அகலக்கால் வைக்காதீங்க. அதே போல் சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். வீடு இடம் மாறி இருக்கிறது அல்லது தொழில் வேலைகளில் இடம் மாறி இருக்கிறது, அதாவது பர்மனெண்ட்டாகவும் மாற்றி இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய வகையில் சில நிகழ்வுகள் ஏற்படலாம். அண்ட் அதே போல் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளி இடங்களில் போய் தங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வேலைக்காக, படிப்புக்காக, இப்படி ஏதாவது ஒரு ரீசனுக்காக குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருந்து செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதான். பட் இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்களாக பார்க்கலாம். அதாவது உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைவதற்காக, உங்களுடைய வளர்ச்சிக்காக வெளியிடங்களை போய் நோக்கி செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்து போகும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க இந்த தமிழ் வருடத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களுடைய காரியங்களை நல்ல ஒரு சுறுசுறுப்புத்தன்மை இருக்கும். மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய வகையில் சில காரியங்களை எடுத்து செய்வாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த விஷயங்கள்ல தான்.
ஏன்னா இந்த வருடத்தினுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா சுப கிரகங்களும் அசுப கிரகங்களும் சரிசமமாக வேலை செய்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ ரிஷபராசிக்கு ஏறக்குறைய அந்த கிரகங்களுடைய அமைப்பு சாதகமான நிலைகள் இருந்தாலும் ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் இங்கே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை பளு, வேலை அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். வேலையில் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்லா பிஸியாக இருப்பீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் தான். பட் அதுக்காக ஓவராக மெனக்கெட்டோம் அப்படின்னா அது நமக்கே பிரச்சனையாக வந்து முடியும். அதே போல் முன்ன பின்ன யோசிக்காமல் ஒரு காரியங்களில் இறங்குறது, அதே போல் ஒரு யூகத்தில் சும்மா தலையை மட்டும் பார்த்துட்டு இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும் டிசைட் பண்ணி மொத்தமாக சரசரசன்னு எல்லா விஷயங்களும் முடிச்சிடுறது. கடைசியில் அங்கே பார்த்தா பார்த்தது ஒன்று இருக்கிறது ஒன்றா இருக்கும். ஸோ அந்த மாதிரி காரியங்களில் இறங்கும் பொழுது நல்லா யோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா பிஸியாக இருப்பீங்க, நல்ல ஆர்டர்ஸ் எல்லாம் வரும், தொழில் வேலை உத்தியோகத்தில் முன்னேற்றம் எல்லாமே இருக்கும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் காரியத்தில் செயல்படும் பொழுது கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யுங்க, அவசரப்படாதீங்க, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிக்காதீங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் நாலா பக்கமும் பார்த்து யோசித்து செயல்படுறது. இல்லைன்னா கடைசியில் வேலை செஞ்சு வேஸ்ட்டாக போகலாம். அந்த மாதிரியான நிலைகள் இருக்குது. அது கொஞ்சம் சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். என்னடா இவ்வளோ செய்கிறோம், கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லாமல் சும்மாவே நின்றுட்டே இருக்கே, எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும் வைக்கும். அதாவது உங்கள்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும், உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும், நீங்கள் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடுவீங்க. ஆனால் அதுக்கப்புறம் வர வேண்டிய விஷயங்கள் அது வர டைமுக்கு தான் வரும். நீங்கள் முன்னாடியே முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுக்குன்னு உங்கள்கிட்ட வரணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் திரும்பவும் என்ன தான் வேக வேகமாக முடித்தாலும் அது வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த மாதிரி காரியங்களில் மட்டும் ரிஷபராசிக்காரங்க பொறுமை காத்திருக்கிறது நல்லது. மற்றபடி காரியங்கள் அனுகூலங்கள் சிறப்புகள்லாம் உண்டு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் செயல்பாடுகள்னு வரும்பொழுது பொறுமையாக நிதானத்தோடு கொஞ்சம் நாலா பக்கமும் பார்த்து செயல்படுங்க. ஏன்னா தேவையில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து மற்றவங்க பொறாமைப்பட்டு தட்டி விடக்கூடிய விஷயங்களும் இருக்கும். இந்த போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது வந்து போகும். இந்த விஷயங்கள் இவங்க எப்படி இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் சிந்திப்பாங்க. உங்களுடைய காரியங்கள் மீது மற்றவங்க கொஞ்சம் பொறாமைப்படக்கூடிய அமைப்புகளெல்லாம் இருக்கும். ஸோ மற்றவங்க திருஷ்டிப்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ரிஷபராசினோட அமைப்பே பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறவங்களும் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இவங்கெல்லாம் அப்படியே காணாமல் போயிடுவாங்கன்னு நினச்சா திடீர்னு முன்னாடி வந்து நின்றுட்டாங்களே, எப்படி வந்தாங்க அப்படின்னு உங்களை பார்த்து மற்றவங்க கொஞ்சம் பொறாமைப்படுவாங்க. உங்களுக்கு அது சாதாரண விஷயமாக இருக்கலாம், நான் அப்படி என்ன பெருசாக செஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மற்றவங்களுடைய பார்வைக்கு அது பெருசாக தெரியும். கண் குத்தலாக கண் திருஷ்டி ஏற்படுற மாதிரி சில விஷயங்கள் காரியங்கள் வரும். அதனால் மற்றவங்களோட கண் திருஷ்டி இல்லாமல் செயல்பட்டு வருவது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் குடும்பத்தில் சுப விசேஷங்கள் சுப காரியங்களோட அமைப்பு நல்லபடியாக இருக்கும். அதாவது குடும்பத்துக்குள்ளே அப்படி உங்களுக்கும் சரி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உடன்பிறப்புகள் இவங்களுக்கும் இந்த திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே சாதகமாகும். பொதுவாகவே குடும்பத்துக்குள்ளே சுப காரியங்களுடைய அமைப்புகள் நிறையவே இருக்கும்.
அதே போல் நிறைய சுப காரியங்களுக்கு போய் வரக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் நல்லபடியாக இருக்கும். குழந்தைகள் வகையில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாக குழந்தைகள் வகையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு மன ரீதியாக கொஞ்சம் சஞ்சலங்கள் அப்படிங்கிற இருந்துட்டு வந்திருக்கும். அதாவது நல்ல விஷயங்களே இருந்தாலும் ஒரு சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்களை அப்பப்போ பார்த்துட்டு வராங்க. சும்மா தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காத கம்மு அப்படின்னு திட்டிட்டாவது இருப்பாங்க. அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாக இருக்காது. குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காதல் திருமணங்கள் கூட கைகூடும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். அதாவது மாணவர்கள் இந்த ஏட்டுச்சுரக்காய் கூட்டுக்குதவாது அப்படிங்கிற ஒரு நிலையை புரிந்து கொள்வாங்க. மாணவர்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்கான வழிகளை அவங்களாகவே தேடிக்கொள்வாங்க. பலவித நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய திறன் அவங்களுக்கு உருவாகும். அதாவது மாணவர்களுக்கு படிக்கணும்னா அறிவை வளர்த்து கொள்ளணும்னா, ஆனால் வெறுமனே ரேங்க் வாங்குறதுக்காக படிக்கிறதுல பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு செயல்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அவங்களுக்கு இந்த கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். குறிப்பாக இந்த பட்டப்படிப்புகள், மேல் படிப்புகள் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் என்ட்ரு ஆகக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு சாதகமான நிலைகள், அவங்களுடைய விருப்பப்படி விருப்ப பாடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நல்லபடியாகவே இருக்கும். அதே போல் இந்த தேர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை உத்தியோகங்களுக்காக தேர்வுகளை மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கும் இது ஒரு சாதகமான ஆண்டாகவே இருக்கும். ஸோ ஓரளவே இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான ஆண்டாகவே இருக்குது. உங்களுடைய காரியங்களில் மட்டும் கொஞ்சம் கருத்தோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கான கால நேரம் என்பது சாதகமான நிலைகளிலே இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.